ஓம். ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாவது ஸ்கந்தத்தில் பத்தொன்பதாவது அத்தியாயம் பார்க்குறோம். கிம்புருஷம் மற்றும் பாரத வருஷத்துது நம்மளுடைய பாரத வருஷம். சரியா? ரொம்ப அருமையான வர்ணனை இருக்குது, ரொம்ப அருமையான அத்தியாயமும் கூட. ஏன்னா கிம்புருஷம் இப்போ வந்து சோ கோஇன்சிடென்ஸ் ராமநவமி முடிஞ்சிருக்கு இல்லையா? கிம்புருஷ வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ சுகோவாச்ச கிம்புருஷே வருஷே பகவந்தம் ஆதிபுருஷம் லக்ஷ்மணாகிரஜம் சீதாபிராமம் ராமம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியினுடைய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மண அக்ரஜம் லக்ஷ்மணனுடைய அண்ணனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தான் ஆதிபுருஷனாக இங்கு அழகாக அருளை வழங்கி கொண்டிருந்தார். அது என்னன்னா, அது இந்த அந்த வருஷத்தினுடைய பேர் கிம்புருஷம், கிம்புருஷே வருஷே அப்படிங்கிறார். அவருடன் யார் இருக்கா அப்படின்னா பரம பாகவதோ. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பக்திசாலி ஹனுமான்னு சொல்லியிருப்பார் நாராயண பட்டத்திரி இருபத்தோராவது தசகத்தில். இங்கே அழகாக அவர் சொல்றார், யாரு? பரம பாகவதனான ஹனுமான். அவர்கள் யார் கூட இருக்கார் ஹனுமான? சஹ கிம் புருஷைஹி அவ்விரத பக்தி பக்திஹி உபாஸ்தே. அவ்விரத பக் பக்திஹின்னா ஒரு விராமமே இல்லாமல் இடையறா இடையறாத பக்தியை கொண்டு சேவிச்சுருக்காளாம் ஹனுமனும் கின்னரர்களும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஸ்லோகத்தில் சொன்னார். அங்கே ஆர்ச்சி ஆஷ்டிசேனர்னு ஒரு முனிவர் இருக்கார். ஆஷ்டிசேனேன சக கந்தர்வைஹி, கந்தர்வர்களோடு சேர்ந்து கொண்டு அனுகீயமானாம் பரமகல்யாணிம் பர்த்ருப பகவத்கதாம் சவம் சமுப ஸ்ருணோதி ஸ்வயம் சேதம் காயதி. அந்த ஹனுமன் அவர்களோட சேர்ந்து என்ன பண்றான்னா, பரம பாகவதனான ஹனுமான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய அழகான கதாம், அவருடைய திருவிளையாடல்கள், அவருடைய கதையை பாட எல்லோரும் எல்லோரும் சேர்ந்து அது பருகி கொண்டிருக்கிறார். முக்கியமாக யாரு? ஆஞ்சநேய மூர்த்தி. அதில் அங்கே என்ன அவர்கள் சுதி செய்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத தான் இனி வர்ற ஸ்லோகங்களில் பார்க்க போகிறோம். அதில் அவர் சொல்கிறார், ஓம் நமோ பகவதே உத்தம ஸ்லோகாய நம ஆரிய லக்ஷண. யாரு? ஓம் நமோ பகவதே உத்தம ஸ்லோகாய நம ஆரிய லக்ஷண. அழகாக ராமச்சந்திரமூர்த்திக்கு அடைமொழியாக சொல்றார், ஷீலவிரதாய நம. ஷீலவிரதம்னா அவர் தானே ஷீலங்களுக்கு இல்லையா? அவர் அவருக்கு அவரை நம நமஸ்கரித்து கொண்டு ரொம்ப அழகாக ஏதான ஒரு டிசிப்ளின் அப்படின்னு ஏதான ஒரு விஷயத்த சொன்னோன்னா அது யாரை வச்சுட்டு ரெஃபர் பண்ணுவான்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சாதுவாத நிகக்ஷனாய, அதுதான் அந்த அந்த வார்த்தையை தான் நீங்கள் பார்க்கணும் மூணாவது ஸ்லோகத்தில். உப உபசிக்ஷிதாத்மன உபாசித லோகாய நமக சாதுவாத நிகக்ஷனாய நமோ. நிகக்ஷணம்னா இப்போ தங்கம் மாதிரி ஏதோ ஒரு பொருள் கிடைச்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தங்கம் தானா அப்படின்னுட்டு உரைக்கல்ல போட்டு தீட்டுவோம் இல்லையா? அதே போல சாதுக்களுக்கு, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இந்த இதுதான் டிசிப்ளின், இந்த மாதிரி விரதங்கள், இந்த மாதிரி ஒழுக்க வழக்கத்தோடு இருக்கணும், இந்த மாதிரி அழகாக யம நியமங்களை ஆச்சரணம் பண்ணணும்னு இதெல்லாம் சொல்கிற அந்த உரைக்கல் யார் தெரியுமா? நிகக்ஷனாய யார் தெரியுமா? ஸ்ரீராச்ச ராமச்சந்திரமூர்த்தி. இவர்கள் சுதி பண்ணுறா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ரொம்ப அழகாக எல்லோருக்குமே யாருனாலும் பிரம்மண்ய தேவாய மகாபுருஷாய மகாராஜாய நம இதி நம இதின்னு அவரை பற்றி அழகான பகவானுக்கு நமஸ்காரத்தை சொல்லி அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார். அவர் யார் பெற்ற எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஸ்ரீராமச்சந்திரன் எத்தத் விஷுத்தானுபவ மாத்திரம் ஏகம். முதல்ல சொல்றார், எத்யத் விஷுத்த அனுபவ மாத்திரம் ஏகம் ஸ்வதேஜசா துவத குண வியவஸ்தம். எது? சத்வகுணம், சாத்வீக குண ரூபிணியானவர், விஷுத்தமானவர். அவருக்குன்னு ஒரு உபமை சொல்ல முடியாது. அனுபமித்தம் சொன்னாரல்ல, அது போல அனுபமியம் எந்த உமை உண்மையும் சொல்ல முடியாமல் இருப்பவர். அது மட்டும் இல்லை, நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, மூன்று நமக்கு மூன்று விஷமா விஷயம் விஷயங்கள் இருக்கு நம்மளுடைய இதில். என்ன அப்படியே இருக்கிற மாதிரி இழுப்போம் இருப்போம். மூன்று நிலை என்ன? ஜாகிரத, சுஷுப்தி, ஸ்வப்ன. ஜாகிரத விழிப்பு நிலை, சுஷுப்தி நல்ல சு விழிப்பு நிலை, கனவு நிலை, சொப்ன நிலை, தூக்கம் இல்லையா? அந்த மூன்றும் அந்த மூன்று நிலையையும் அழித்து ஒழிப்பவருங்கிறா. அதை அது நமக்கு அந்த மாதிரி விஷயமே வராதுங்கிறார். ஏன்னா அவரே ஆத்மா ராமனாக இருந்து கொண்டிருக்கிறார். பிரத்யக்க பிரத்யக்க ஆன்மாவாக உள்ள இருக்கவர் அவர்தான். எந்த சர்வ இதி லோகானாம் ரம்யத்தை திரோ, என்ன வஸ்துக்கள் என்ன ஆன்மாவை பார்த்தாலும் அதில் ரமித்து கொண்டிருப்பவர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அப்படிப்பட்டவர் ஹே நாம ரூபம் நிரகம் பிரபத்தியே, அவரை சரணாகதி செய்கின்றோம். எல்லாத்துலையும் பார்க்கறதுல உள்ளதையும் வெளியிலையும் அவர் தான் இருக்கார். அகங்காரத்துக்கு அப்பாற்பட்டு இருப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவது ஸ்லோகத்தை சொல்றார். இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய மர்த்திய அவதார த்வி இஹ மர்த்திய சிக்ஷணம். மத்தியனா மனுஷ மனுஷர்கள் மனுஷர்களுக்கு சிக்ஷணம் பண்றதுக்கு ஒன்றும் ராட்ச ரா ராட்சோ வதாயைவ ந கேவலம் விபோ, ராட்சசர்களை வதிப்பது மட்டுமல்ல, கேவலம்னா ஒன்லி இந்த விபோ இவர் வந்தது ராட்சசர்களை ஒழிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நமக்கு எப்படி வாழணுங்கிற வழிமுறையை சொல்லி கொடுத்தவர். குதோ அந்யதா சியாத்ரமத ஸ்வ ஆத்மனஹ சீதா கிருதானி வியசானி ஈஸ்வரஸ்ய. அவர் கேட்குறார் அழகா, இவருடைய அந்த சீதையை பிரிந்து அவர் விசனப்பட்டாருங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா அவரே ஆன்மஸ்வரூபமாக இருந்தவர். அவர் வந்து என்னத்துக்காக ஒரு மனிதனுடைய ஒரு ரூபத்தை எடுத்து இதெல்லாம் காமிச்சார், நம்மளுடைய சுய ஒழுக்கத்துக்காக. அடுத்து சொல்றார், இவர் எப்படிப்பட்டவர்? ந வைச ஆத்ம ஆத்மவதாம் சுஹுர்தமக சக்த திரிலோக்கியாம் பகவான் வாசுதேவ.
அவர்தான் எங்குமே இருப்பவர், அவர்தான் நீக்கமர நிறைந்திருப்பவர், எல்லோருடைய ஆன்மாவாக உள்ளே ரமித்து கொண்டிருப்பவர், அந்தராயாமியாக. இப்படிப்பட்டவர் யாருன்னா இவர் வந்து என்னமோ ந லக்ஷ்மணம் ந ஸ்திரீகிருதம் கஷ்மலன் மஷ்ணுபீத ந லக்ஷ்மணம் சாபி விஹாதும் அர்ஹதி ந அர்ஹதி. அவர் ந அர்ஹதின்னு அதுக்கு அது யோசிக்கவே மாட்டார். என்ன சீதா பரட்டை இழந்தேன் என்று கலங்கியதும் லக்ஷ்மணனை வந்து தெ தெஜிச்சார், அவர் வந்து தியாகம் பண்ணிட்டார்லாம் சொல்றதுல ஒரு லீலை, நமக்காக பண்ண லீலை அல்லவா. ந ஜன்ம நூனம் மகதோ ந சௌபகம். சௌபகம் அழகு, என்ன அழகு அவர். இந்த இந்த லீலா விலாசங்கள் எல்லாம் வந்து அவருடைய அழகு, அவருடைய பேசுறது, அவருடைய தன்மை, அவருடைய பிறப்பு எல்லாமே என்னன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, அதாவது எல்லோரிடத்திலும் அன்போடு வாழ்கின்ற அந்த நட்புங்கிற விஷயம்தான் இது எல்லாத்தையும் விட மிகுந்து நிற்கிறது இல்லையா. வானரமானாலும் சரி, பக்ஷி ஆனாலும் சரி, காட்டுவாசி ஆனாலும் சரி, எல்லோரும் அரக்கனே ஆனாலும் சரி, எல்லோரும் சகோதரனா இருந்தா இல்லையா. அதுதான் அடுத்தது சொல்றார் அவர். எப்படிப்பட்டவர் அவர்? சுரோ சுரோ வா அப்பியத வானரோ நரக சர்வாத்மனாய சுகிருதஞ்ச முக்தமம். சுகிருத்து இல்லையா, யாரா இருந்தாலும் பகவானை வந்து பஜேத ராமம், அவரை பஜிக்க வேண்டும். மனுஜ ஆக்கிருதிமா இருந்தால் மனுஷனுடைய ஆக்கிருதி தன்மையை கொண்டாலும் சரி, ஹரிம்ய அது அந்த ஹரியை நாம் உபாசனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றார். இந்த எட்டு ஸ்லோகங்களோட அழகான கிம்புருஷத்தை முடிச்சுட்டார். அடுத்தது பாரது பாரதேவி வர்ஷே, நம்மளுடைய வருஷம் வந்தாச்சு. நம்ம சொல்றோம் இல்லையா சங்கல்பத்துல பரத வருஷே பரத கண்டேன்னு, அது இப்போ சொல்றார் பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். பாரத வருஷத்துல பகவான் தான் பகவான் நரநாராயண ஆக்கிய ஆகல்பமாந்தம் உபசித தர்ம ஞான வைராகியை ஐஸ்வர்யோப சமோ பரமாத்மோ லோப லோபலம்பனம் லோபலம்பனம் அனுகிரகாய பிரிச்சு சொல்றேன். ஆத்மவதாம் அனும் அனுகம்பயா தபோ அவ்யக்ததி சரதி. இவர் பாரத வருஷத்தில் நரநாராயணன் என்ற அவதாரம் எடுத்த பகவான் வந்து நமக்கு எல்லோருக்கும், அதாவது கல்பாதி கல்பகாலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த கல்பகாலம் முடிகிற வரைக்கும் அவர் வந்து இன்றும் நம்ம சொல்றோமே பத்ரி, அவர் தபசு செய்து கொண்டு வருகின்றனர். அவர் என்னெல்லாம் கொடுக்கிறார், அவரை அவர் அவரை அவரை பற்றி நினைத்தாலே நமக்கு என்ன வரும்? தபசு வரும், ஞானம், வைராகியம், ஐஸ்வர்யம், சம, அதெல்லாம் வேணும் இல்லையா? அதெல்லாம் அப்படிப்பட்ட ஆன்ம ஞானம் எல்லாம் கொடுக்கக்கூடிய மூர்த்தியாக இருந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சாங்கிய யோகத்தை பற்றியும் பாஞ்சராத்திரம்ங்கிற வைஷ்ணவ தத்துவத்தையும் மனுவுக்கு உபதேசிப்பதற்காக பாரத வருஷத்துல வர்ணாசிரம தர்மத்தை எல்லாம் இவர் நரநாராயணர்களை சேவிச்சுட்டு நாரத பகவான் ஸ்துதி செய்கின்றார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சைரந்திரியுடைய புத்திரனான சைரந்திரியுடைய புத்திரனுக்கு நாரதர் பாஞ்சராத்திர ஆகம ம முறைகளை போதித்தார்னு நம்ம சொல்லிருக்கோம் உபஸ்லோகனுக்கு இல்லையா. இப்போ வந்து இவர் சொல்கிறார் பதினோராவது ஸ்லோகத்தில் பகவான் எப்படிப்பட்டவர்? ஓம் நமோ பகவதே உபசமசீலாய உபரதா உபரதானாத்மய நமோ அகிஞ்சன வித்தாய. அவர் வந்து எப்படிப்பட்டவர்னா எல்லோருக்குமாக அங்காரம் இல்லாமல் எல்லோருக்கும் சாந்த ரூபியாக இருந்து பரமஹம்ச பரம குருவாக ரிஷி ரு ரிஷபாய நரநாராயணாய, அப்படிப்பட்ட பகவானே உமக்கு நமஸ்காரம், நமோ நம இதி. இன்னும் சொல்ற, இந்த பிரபஞ்சத்தை யாரு காயதி சேத்தம் கர்தாசிய சர்க்காதிஷோ யோ ந பத்தியத்தை. பத்தியத்தை யார் தெரியுமா? அவர் பத்தியத்தைனா கட்டுப்படுறது. இந்த பிரபஞ்சத்தை ப க சிருஷ்டி பண்ணி சித்தி பண்ணி சம்ஹாரம் பண்ணி எல்லாம் செய்கின்றவர் நீர். ஆனால் நான் தான் செய்யறேங்கிற ஒரு கட்டுக்குள்ள இல்லாதவர். இந்த உலகத்துல இந்த உடல்ல என்னெல்லாம் ஆன்மாவாக இருந்தாலும் அவருக்கு ந ஹன்யதே தேகதோபி தைஹைகி திருஷ்டுன்ன திருக்கியஸ்ய குணைர் விதூஷதி. அவருக்கு எந்த விதமான உணர்வுகளும் உணர்வுகளினாலும் அவர் தொடப்படுவதில்லை. அந்தர்யாமியாக இருக்கின்றார், எதிலையும் ஒட்டாமல் இருக்கின்றார். அதுதான் அசக்த விவிக்த சாட்சினேன்னு முடிச்சார் பன்னெண்டாவது ஸ்லோகத்துல. பதிமூன்றாவது ஸ்லோகத்துல யோக சாஸ்திரம். இதம் ஹி யோகேஸ்வர யோகை நிபுணம், நிபுணர், யோக சாதனையில நிபுணனாக இருந்து நான் என்னதுங்கிற விஷயத்தெல்லாம் நீக்கி இல்லையா பகவானிடத்தில் பக்தியை செலுத்த வேண்டும் என்று பகவான் பிரம்மதேவர் சொல்லியிருக்கார். எதந்த காலே தொய் நிர்குணோமனே பக்தியா ததிதே சிது உஜ்ஜிதத் துஷ்கலேவர, துஷ்கலேவர இந்த கலேவரம் இருக்கு இல்லையா, அந்த அந்த உடல் பற்று அதை நீக்கி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதை ஐஹிகா மு முஷ்மிக காமலம்படக சுதேஷு தாரேஷு தனேஷு சிந்தியன்னு, காமலம்படனாக இருந்து கொண்டு காமியார்த்தமாக இருந்து கொண்டு சுதேஷு தன்னுடைய குழந்தைகளாகவும் தாரேஷு மனைவி தனேஷு செல்வம் இதையே நினச்சிட்டு இருக்கவன் என்ன பண்ணுறான்? ஐயோ நான் காண வந்து இறந்து விடுவேன் என்று நினைக்கின்றான். நீ என்னத்துக்கு நினச்சிட்டு இருக்க? சங்கேத வித்வானு குகலே வ வரத்யா வராத்திய யாத்து குகலே வராத், இது அழியக்கூடிய வெறுக்கத்தக்க இந்த உடல் இது அழிஞ்சிருமோன்னு பயந்துன்னு இருக்கான். அப்போது அவனுக்கு வந்து அறிவு வேண்டாமா, இது நிலையற்றதுன்றது தெரிய வேண்டாமா? அதனால சொல்றார் அடுத்த ஸ்லோகத்தில் பதினஞ்சுல, தன்னக பிரபோ துவம் குகலே வரார்ப்பிதாம் துவன் மாயையா அகம் மமதாம் அதோக்ஷச்ச.
அதோக்ஷஜ யாரு பகவான்? யாரு? நம்மெல்லாம் புலனறிவில் அப்படி பார்க்கிறவரா அவர்? அதோக்ஷஜன். இந்த புலனறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பகவான் பிரபோ சொல்றார் அவர். அந்த அந்த பக்தி யோகத்தை எங்களுக்கு கொடுங்கோ. இந்த குக்கலைய குக்கலைய வரம் வரார்ப்பித்தம், இந்த உடல் இருக்கே, அழியின்ற வெ வெறுக்கத்தக்க இந்த உடல் இருக்கே, இதில் வந்து இந்த மாயையாக இருக்கிற அந்த நான் என்னது நான் என்னதுங்கிறத அதெல்லாம் நீக்கி அந்த அபிமானத்தையெல்லாம் நீக்கிடணும். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்கு என்ன? பிந்தன்யாம ஏனாஷு வயம் சுதர்ப்பிதாம். ஏனாஷு இந்த என்னது என்னதுங்கிறதெல்லாம் வெட்டி வீழ்த்துடணுங்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார் பதினாறுல, பாரதேப்பியஸ்மின்னு வருஷே சரி சைலா சந்தி பகோ மலையோ. இங்கே பிரித்து படித்தாலே தெரிஞ்சிடும், மலைகள் இருக்குது, இங்கே நதிகள் இருக்குது. சந்தினா இருக்கின்றது, எது சரித்துகள்லாம் இருக்குது, நதிகள், சைலா மலை மலங்க மலைகள் இருக்குது. அது என்னெல்லாம் மலைகள் இருக்குன்னு பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறார் அவர். பகோ மலையாக நிறைய இருக்குது. என்னென்னு? மலையம், மங்களப்பிரஸ்தம், மைனாகம், திரிகூடம், ரிஷப, கூடக, கோல்லக, சஹ்யம், தேவகிரி, ரிஷிமுகம், ஸ்ரீசைலம், ஸ்ரீவேங்கடம், மகேந்திரம், வாரிதரம்னு அப்படி இத்தனை மலைகள் இருக்கு இங்கே. இங்கே அதே மலைகள் மட்டும் இல்லை, நிதம்ப பிரபவா நதிகள், நிறைய நதிகள் இருக்கு. நதிகளும் நதங்களும் நிறைய இருக்கு. எத்தனை? அசங்கியதாக, அசங்கியாத்தாகன்னு பதினாறுல முடிச்சார். அது மட்டும் இல்லை, இந்த நதிகளுடைய பேரை சொன்ன மாத்திரத்திலே நம்மளை வந்து என்ன பண்ணிடும்? ஏதா சாமபோ பாரத்ய பிரஜா நாபி நாமபிரேவ, நாமத்தை சொன்னாலே நம்மளை சுத்தம் பண்ணிடுமா. அந்த நதிகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்றார். சந்திரவசா, தாமிரபர்ணி, அவடோதா, கிருதமாலா, வைஹாயசி, சர்க்கரவர்த்தா, துங்கபத்ரா இல்லையா, கோதாவரி, கிருஷ்ணா, வேண்யா, பீமரதி, கோதாவரி, நிர்விந்தியா, பயோஷ்னி, தாபி, ரேவா. நீங்கள் இதெல்லாம் படிங்கோ, சொன்ன மாத்திரத்துலேயே நம்ம பாப்பங்கள் போகட்டும். சுரசா, நர்மதை, சர்மன்வதி, சிந்து, அந்தம், அதாவது பிரம்மபுத்ரா, சோனை ஆகின்ற நதிகள், மகாநதி, வேதஸ்மிருதி, ரிஷிகுல்யா, திரிசாமா, கௌஷிகி, மந்தாகினி, யமுனை, சரஸ்வதி, திருஷ்வதி, கோமதி, சரயோ, ரோதஸ்வதி, சப்தவதி, சுஷோமா ச சதத்ரு, சந்திரபாகா, மருத்விருத்தா, விதஸ்தா, அசிக்னி, அது மட்டும் இல்லை விஸ்வா. இப்படி இத்தனை பெரிய மகாநதியும் இருக்குது. விஸ்வத்தேதி மகாநதி, விஸ்வா விஸ்வா என்கின்ற மகாநதியும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பாரத வருஷத்தில் பிறந்துட்டோம்னா அவர்களுக்கு எப்படின்னா அவாவா வந்து சத்வம் ரஜஸோட நம்ம வேறுபடுகின்றோம். அவாவாளுடைய கர்மாக்கு கர்மனா திவ்ய மானுஷ நா நாரக கதையோ நம்ம வந்து கர்மாக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து மனுஷனாகவோ ந நரகவாசிகளாகவோ பிறப்பாருது. கர்ம வினைப்படி ஜீவன்கள் பிறக்கிறது இந்த வருஷத்துல. அதில் அவாவா அவாவா வர்ணாசிரமம் பிர பிரகாரம் அவ வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் யோசௌ பகவதி சர்வபூதாத்மன்யதா, அதில் வந்து ஜீவராசிகள்லாம் ஆன்மாவாக விருப்ப விருப்பெல்லாம் இல்லை இல்லாமல் இப்படி பர பரபிரம்மத்தினுடைய மேலே இருக்கின்ற அந்த அனன்ய பக்தி இருக்கே அதுதான் உண்மையான மோட்சம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அந்த மோட்சம் எப்படி கிடைக்கும் தெரியுமா? அந்த ப அனன்ய பக்தி எப்படி கிடைக்கும்? பாகவதாளோட சேர்ந்து இருக்கிறச்சே நம்மளுடைய அவித்யங்கிற அந்த கிரந்தி இருக்கே அது நீங்கும். கிரந்தி ரந்தன் அதுதான் சொல்றார். அவித்யா கிரந்தி ரந்தன் நத்வாரேன யதாஹி மகாபுருஷ புருஷ பிரசங்கக. பகவதத்மரோட சேர்ந்து கொண்டு சத்சங்கத்தினாலே இந்த பக்தி நிலை கிடைக்கும். இப்படிப்பட்ட பாரத வருஷத்துல ஒரு மனுஷனாக பிறந்தால் அவன் பகவானுக்காக அஹோ அமீஷாம் கிமகாரி சோபனம் பிரசன்ன ஏஷாம் சுவித ஸ்வயம் ஹரிஹி யஜைர் ஜன்ம லப்தம் நிருஷு பா பாரதாஜிரே முகுந்த சேவோபாய்கம் ஸ்பிருகாஹினக. அவன் மானிட பிறவியாக பிறந்து கொண்டு இறைவனுக்கு தொண்டு புரிந்து கொண்டு பகவானையே நினைத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இத்தனை பேர் கிடைக்குமா அப்படிங்கிறத அவர் கேட்கிறார். அதை விட்டுவிட்டு கிம் துஷ்கரேர்ன கிருதுபி, இதெல்லாம் சின்ன சின்ன இந்த இந்திரியங்களுக்கெல்லாம் ஆட்பட்டு பகவானுடைய நாராயண பாத பங்கஜ ஸ்மிருதி இல்லாமல் போயிடுறதே, சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து கொண்டு ஸ்மிருதி இல்லாமல் போய் போய் விடுகிறதே அப்படின்னு சொல்லி, இப்போ இந்த மாதிரி ஸ்மிருதி இல்லைன்னா அப்புறம் நமக்கு அந்த ஜன்மா போயிடுறது இல்லையா, பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம மாட்டிக்கிறோம். அப்போது பாரத வருஷத்துல பிறந்தாச்சு, கல்பாயுஷாம் கல்பாதி கல்ப காலம்ங்கிறோம், கல்பம் பெரிய இதுதான், மானிட பிறவி எடுத்தாச்சு. எதை எடுத்தாலும் பகவத் அர்ப்பணமாக செய்து சனேன மத்தியேன கிருதம் மனஸ்வினக சன்னஸ்ய சம்யாத்திய ப அபயம் பதம் ஹரேஹி. என்ன பண்ணாலும் அதை பகவானிடத்துல அர்ப்பணமாக செய்து கொண்டிருந்தால் நமக்கு பகவானுடைய சரணகமலத்தில் சென்று சேரலாம். பகவானுடைய சரிதம், அதாவது நயத்ர வைகுண்ட கதா சுதாபகா, எங்கு பகவானுடைய கதா என்கின்ற சுதா அமுதம் எப்படிப்பட்டது, அப்படியே பாய்கின்ற அமுதம் பாயலையோ அங்கே வந்து அந்த அந்த எந்த இடத்துல நான் சாது என் சாதுக்கள் இல்லையோ பாகவதாஸ் ததாஸ்ரயாக நயத்ர யக்ஞே சமகா மகோத்சவாக, எங்கே சாதுக்கள் வசிக்கலையோ, எங்கே வந்து யஜ்ஞம் என்ன தெரியுமா, யஜ்ஞ புருஷனுடைய வழி வழிபாடுகள் என்ன, நம்ம பண்ணிட்டு இருக்கோமே, இப்போ பண்ணுறதே ஞான வைராக்கிய யஜ்ஞம் தான் இது. என்ன பகவானுடைய கதாக்கு கே கீர்த்தனங்களையும் கதைகளையும் ரசித்து கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறோமே, இந்த மாதிரி எல்லாம் நடக்கலையோ அது சுரேஷ லோகோபி நவை சவே சேவியதாம். அது பெரிய சொர்க்கம் இல்லை, தேவேந்திரோட இருப்பிடமாக இருந்தால் கூட அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா யாருமே அதை வேண்டிக்க மாட்டாளாம் அப்படிப்பட்ட இடம். அப்போ என்ன வேணும்? பகவானுடைய சுதா, அந்த கதா சுதத்தை அப்படி அனுபவிக்கணுங்கிற இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தில் இருபத்தைந்தில் இந்த பாரத பூமியில் விவேகத்தோட அவரவர்களுக்கு பிறப்பிறப்புன்ற சொ சொ சுழற்சியில் மாட்டிக்காம நம்ம அந்த மாட்டிக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா பகவானிடத்துல தான் நம்ம மனசை வைக்கணுமே தவிர லௌகிக்கத்தில் வச்சுக்கூடாது. எப்படி வந்து ஒரு வேடனோட வலையில் ஒரு வந்து ஒரு கிளி ஒரு பறவை மாட்டின்னு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், மரத்துக்கடியில் வேடங்கிட்ட மாட்டி எடுத்தோன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த வலையிலேருந்து திரும்பி வந்தாலும் என்ன பண்ணுமா, ஐயோ இந்த மரத்தில் பழம் நல்லா இருக்கே, இதில் நல்லா இருக்கே, அது நல்லா இருக்கே, இது இருக்குன்னு அந்த மரத்தோட ஒட்டின்றுமே எது, அதை போல் நம்மளும் சம்சார சக்கரத்தில் போய் தவிச்சுட்டு இருக்கோம். ஏன் லௌகிக்கத்துக்கே நினச்சிட்டு இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். இப்படி அவ அவ வந்து ஆசைகளை எல்லாம் நீக்கிவிட்டு பகவானுடைய சரணகமலத்திலே நம்மளை அர்ப்பணம் அர்ப்பணித்து கொண்டு இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு சுகர் சொல்கிறார். இப்படிப்பட்ட ஜம்பூத்வீப வ வருஷத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ப பரதகுல திலகம்னு நீ வந்திருக்கிய, உனக்கு நான் இதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக முடிக்கிறார் இந்த பத்தொம்போதாவது அத்தியாயத்தை. ஸ்ரீஹரே நமஹ.
हरिः ओम्। अथ पञ्चमस्कन्धे एकोनविंशोऽध्यायः। श्रीशुकवाच। किं पुरुषे वर्षे भगवन्तम् आदिपुरुषं लक्ष्मणाग्रजं सीताविरामं रामं तच्चरणसिग संनिघर्षाभिरतः परमभागवतो हनुमान् सह किं पुरुषैः अविरतभक्तिः उपास्ते। आशिष्येनेन सह गन्धर्वैः अनुगीयमानं परमकल्याणीं भर्तृभगवत्कथां समुपशृणोति स्वयं चैतं गायते। ॐ नमो भगवते उत्तमश्लोकाय नम आर्यलक्षणशीलवृथाय नम उपशिक्षितात्मन उपासितलोकाय नमः साधुवातनिकक्षणाय नमो ब्रह्मण्यदेवाय महापुरुषाय महाराजाय नम इति। यत्तद्विशुद्धानुभवमात्रमेकं स्वतेजसा त्वस्तगुणव्यवस्थं प्रत्यक् प्रशान्तं सुधियोपलम्बनं ह्यनामरूपं निरहं प्रपद्ये। मर्त्यावतारस्तु ह्यमर्त्यशिक्षणं रक्षोवदायैव न केवलं विभोः कुतोऽन्यथा स्यात् रमदस्वात्मनः सीताकृतानि व्यसनानीश्वरस्य। न वै स आत्मात्मवदां सुहृत्तमः सक्तस्त्रिलोक्यां भगवान् वासुदेवः। न श्रीकृतं कश्मलमश्नुवीत न लक्ष्मणं चापि विहातुमर्हति। न जन्म नूनं महतो न सौभगं न वाङ् न बुद्धिः न आकृतिदोषहेतुः धैर्यद्विसृष्टानपि नो वनौकस चकार सख्ये बदलक्ष्मण।
अग्रजः सुरासुरो व्याप्यत वानरो नर सर्वात्मना या सुकृतज्ञमुत्तमं भजेत रामं मनुजाकृतिं हरिं य उत्तरानानयत् कोशलान् दिवमिति। भारतेऽपि वर्षे भगवान् नरनारायणाख्य आकल्पान्तम् उपचितधर्मज्ञानवैराग्य ऐश्वर्य उपशम परमोत्म उपलम्भनम् अनुग्रहाय आत्मवताम् अनुकम्पया तपो अव्यक्तगतिश्चरति। तं भगवान् नारदो वर्णाश्रमवतीभिः भारतीभिः प्रजाभिः भगवत्प्रोक्ताभ्यां सां सांख्ययोगाभ्यां भगवदनुभाव उपवर्णनं सावर्णेः उपदेक्ष्यमानः परमभक्तिभावेन उपसरति तं चापि गृह्णाति। ॐ नमो भगवते उपशमशीलाय उपरधानात्माय नमो अकिञ्चन विद्धाय ऋषिऋषभाय नरनारायणाय परमहंस परमगुरवे आत्मा रामाधिपतये नमो नमः इति। गायति चेतम्। कर्तास्य सर्कादिषु यो न बध्यते न हन्यते देहकतोऽपि दैहिकैः द्रष्टुर्न दृक्यस्य गुणैर्विदूष्यते तस्मै नमो सक्तविविक्तसाक्षिणे। एतं हि योगेश्वरयोगनैपुणं हिरण्यगर्भो भगवान् जगादयत् यतन्तकाले त्वयि निर्गुणो मने निर्गुणे मनो भक्त्या तदीचोचितदुष्कलेवरः। यदैकामुष्मिककामलम्पटः सुतेषु दारेषु धनेषु चिन्तयन् शङ्गेद विद्वान् कुकलेवराध्ययात् यस्तस्य यत्नः शम एव केवलं तन्नः प्रभो त्वं कुकलेवरार्पितां त्वन्माययाहं मम दादोक्षज भिन्त्यामयेनाशु वयं सुदर्पितां विदेहि योगं त्वयि न स्वभावमिति। भारते अभ्यस्मिन् वर्षे सरिच्छैलाः सन्ति भावो मलयो मङ्गलप्रस्थो मैनाकः त्रिकूटऋषभकूटकोल्लसख्यो देवगिरिः ऋषिमोह श्रीशैलो वेङ्कटो महेन्द्रो वारिदारो विन्ध्यशक्तिमान् ऋक्षगिरिः पारे पारियात्रो द्रोणचित्रकूटो गोवर्धनो रैवतकः ककुपो नीलो गोगो गोकामुग इन्द्रकील कम कामगिरिः इति च अन्ये च शतसहस्रशैलाः तेषां निदम्बप्रभवा नदा नद्यश्च सन्ति असङ्ख्याताः। एतासामपो भारत्यः प्रजानामभिरेव नन्दीनाम् आत्मना च उपस्पृशन्ति। चन्द्रवसा ताम्रपर्णी अवढोधा कृतमाला वैहायसी कावेरी वेणी पयस्विनी शर्करावर्ता तुङ्गभद्रा कृष्णा वेण्या भीमरथी गोदावरी निर्विन्त्या पयोष्णी तापी रेवा सरसा नर्मदा चर्मण्वती सिन्धुरन्धः शोनशनदौ महानदी वेदस्मृतिः ऋषिकुल्या त्रिसामा कौशिकी मन्दाकिनी यमुना सरस्वती दृश्वत् दृषद्वती गोमती सरयो रोदस्वती सप्तवती सुषोमा शतद्रुः चन्द्रभागा मरुत्वृधा वितस्ता सिक्नी विश्वा इति महानद्यः।
अस्मिन्नेव वर्षे पुरुषैः लब्धजन्मभिः शुक्ललोहितकृष्णवर्णेन स्वारब्धेन कर्मणा दिव्यमानुषनारकगतयो बह्व्यात्मनानुपूर्व्येण सर्वा एव सर्वेषां विधीयन्ते यथा वर्णविधानम् अभगव अभवर्गश्चापि भवति। योऽसौ भगवति सर्वभूतात्मिनानात्म्य अनिरुक्ते अनिलयने परमात्मनि वासुदेवे अनन्यनिमित्तभक्तियोगलक्षणो नानागतिनिमित्तविद्याक्रन्दिरन्दनद्वारेण यथा हि महापुरुषपुरुषप्रसङ्गः। एतदेव हि देवा गायन्ति। अहोमीषां किमकारिशोभनं प्रसन्न येषां सुविधः स्वयं हरिः यैर्जन्मलब्धं निशुभारदाजिरे मुकुन्दसेवाभयं स्पृहायिनः। किं दुष्करैन कृतिभित्तपोव्रतैर् दानादिभिर्वा त्युजेन फल्गुना न यत्र नारायणपादपङ्कज स्मृतिप्रमुष्टातिशयेन्द्रियोत्सवात् कल्पायुषां स्थानजयात् पुनर्भवार्षणायुषां भारतपूजयो वरं क्षणेन मर्त्येन कृतं मनस्विन संन्यस्य संयान्ति अभयं पदं हरेः। न यत्र वैकुण्ठकदा सुधाभगा न साधवो भागवता तदाश्रयाः न यत्र यज्ञेषु मघामहोत्सवा सुरेश लोकेऽपि लोकोऽपि न वै सेव्यतां प्राप्ता निर्जातिं द्विहये च जन्तवो ज्ञानक्रियाद्रव्यकलापसम्पृतां न वै अधेरन्न पुनर्भवायते भूयो वनौघा इव यान्ति बन्धनं यैः श्रद्धया बर्हिषि भागशो हविः निवृ निरुब्धमिष्टं इति मन्त्रवस्तुतः एकपृथङ्नाम व्याहुतो मुदा गृह्णाति पूर्ण स्वयमाशिषां प्रभुः। सत्यं दिशत्यर्थितम् अर्थितो नृणां नैवार्तदो यत् पुनर्दर्थितायत स्वयं विधत्ते भजतामनिच्छतामिच्छापि दानं निजपादपल्लवं यद्यत्र न स्वर्गसुखावशेषितं स्विष्टस्य सूक्तस्य कृतस्य शोभनं तेन जनाभे स्मृतिमज्जन्म न स्यात् वर्षे हरिः यद् भजतां शं तनोति। श्रीशुकोवाच जम्बूद्वीपस्य च राजनुद्भवोपद्वीपानष्टोह एक उपदिशन्ति सगरात्मजैः अश्वान्वेषणैमां महीं परितो निगग्न निघ्नद्भिः उपकल्पितान्। तत् यथा स्वर्णप्रस्थचन्द्रशुल्क आवर्धनो रमणगो मन्द्रहरिणः पाञ्चजन्यः सिंहलो लङ्का इति एवं तव भारतोत्तमजम्बूद्वीपवर्षविभागो यदोपदेशम् उपवर्णित इति। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।